அடிச்சு தூக்கலாம் வாங்கடா. டேய் நீ அந்த பக்கம் பாரு.
சரிண்ணே.
டேய் நீ இந்த பக்கம் போ.
சரிண்ணே.
தம்பி. தம்பி.
என்ன?
கடைசியா வந்த நம்பர் எடுத்து கொடு.
ஏன் உனக்கு ஆபரேட் பண்ண தெரியாதா?
டச் போனு எனக்கு தெரியாது.
மிஸ் கால லாஸ்ட் நம்பரா?
இல்ல இல்ல, கடைசி நம்பர்.
இந்தா.
Thanks அண்ணே.
வந்துட்டீங்களாடா?
நீங்க சொன்ன இடத்துக்கு வந்துட்டோம். நான்
எல்லா இடத்தையும் தேடி பார்த்தேன்,
அங்க
கேகே நகர் போலீஸ் ஸ்டேஷன் தான்
எங்கேயும்
நல்லா தேடி
இருக்கேன்.
இல்லண்ணே.
பார்த்துட்டோண்ணே. இல்லண்ணே.
நல்லா தேடி பாருடா.
யாரும் இல்லண்ணே.
அண்ணே அங்கேயும் இல்லண்ணே.
நீ அந்த பக்கம் தேடி பாரு.
கேகே நகர்ல இருக்க?
கேகே நகர் தானே?
டேய் நேரா லாக்கப்புள்ள வந்து பாரு.
சரிண்ணே. டேய் நல்லா பாருங்கடா.
அண்ணா நம்ம அண்ணா இங்கேயும் இல்லண்ணே.
டேய் அங்கேயும் பாருடா.
அங்க யாருமே இல்லண்ணே.
அண்ணன் எங்கேயும் இல்லண்ணே.
டேய் எங்கடா இருக்கீங்க?
கேகே நகர் போலீஸ் ஸ்டேஷன் தானே இருக்கேன்.
வழியில மாதா கோவில் இருந்துச்சா?
மாதா கோயிலா? மாதா கோயில் இருந்துச்சுண்ணே.
லெப்ட்ல திரும்பும் போது ஒரு கிரவுண்ட் இருந்துச்சா?
கிரவுண்ட் இருந்துச்சாடா?
ஆமா இருந்துச்சுண்ணே.
அண்ணே தம்பி பாத்துருக்கான், கிரவுண்ட் இருந்துச்சான்.
பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கா?
அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தானே பேசுறேன்.
டேய் திருச்சியில கேகே நகர் காமராஜர் சாலையில உள்ள போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்குன்னு யார கேட்டாலும் சொல்லுவாங்களேடா.
திருச்சியா? அடடா, இது தெரியாம சென்னையில இருக்கிற கேகே நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்துட்டேன்.
மானங்கட்ட மடச்சாம்பிராணிங்களா, உடனே திருச்சிக்கு வாங்கடா.
வரட்டானே?
வாங்கடா.
டேய் அண்ணன் திருச்சியில் இருக்கிறாரா? வாங்கடா திருச்சிக்கு போலாம். வா ஓடியா.
போலாண்ணே.
ஏன் திருச்சியில் உள்ள கேக்கனருக்கும் சென்னையில் உள்ள கேக்கனருக்கும் வித்தியாசம் தெரியாம தேடிட்டு போறான். இந்த ரவுடி பேருலாம் முட்டா பேருங்க சரியா போச்சு பத்தியலா?
அடியாள அவருக்கு மூளை இருக்கு, இவருக்கு இருக்கோ?
நீ அந்த கேஸ் தானடா? எல்லாம் அங்க நிக்குது யாரு? யாருன்னு சொல்றா?
யாரா நீ? ஏண்டா உன் கூட வந்தோம்னா திருச்சி பேச்ச, நீங்க என்ன பண்ணுத? திரும்பு திரும்புடா. நீயா?
நானே தான் சார். என்ன தவிர இந்த ஸ்டேஷன்ல வாண்டடா யாரு சார் வருவா? பண்டிகை தான் கூட்டமா வரும், சிங்கம் தனியா தான் வரும்.
நான் சொல்லல, என் தலைவன் தனியா தான் வருவான்னு. சிங்கம் இல்ல.
அந்த எட்டி மீச்சு பண்ண தெரியுமா? இல்ல சீக்கு வந்த கோழி தனியா தான் நிக்கும். ஏய், ஏசி வர நேராச்சு, வெளியே போடா.
சார் ஏசி வரட்டும் சார், ஈட்டா தானே இருக்கும், கூலிங் ஆயிட்டு போறோம். ஆமா, நீங்க ஏன் ஈட்டா வரீங்க?
இல்ல நான் எந்த ஏசி சொல்றேன், நீ எந்த ஏசி சொல்ற? நான் அசிஸ்டன்ட் கமிஷனர் சொல்றேன்.
யாரு வரட்டும், வந்து நம்ம கெத்து என்னன்னு பாக்கட்டும் சார், பாக்கட்டும்.
அந்த ஏசியே வந்தாலும் ஆண்டவனே வந்தாலும் நான் இருக்கேன் தலைவா. தலைவன் வாழ்க, தலைவன் வாழ்க.
இப்ப பாத்தியல்ல, என் தொண்டர் கூட கொந்தளிப்ப பாத்தியல்ல.
ஏல ஒருத்தன் தானே கத்துதான்.
ஒருத்தன் 9 ஆவான், 9 கோடி ஆகும், கோடி பல கோடிகள் ஆகும். கூடிய சீக்கிரம் நானு சிஎம் ஆயிருவல்ல தொண்டா. ஆமா, இதுக்கு முன்னாடி உன்னை நான் பார்த்ததே இல்லையே.
நானும் தான் தலைவா.
தெரியாத தலைவன் கத்தி குளிக்க போனேன்.
நாட்டுல தீ குளிக்கிற எவனுக்கடா தலைவனை தெரியுது?
தலைவா, எந்த கட்சியில இருக்கிறீங்க?
கட்சி இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே.
ஐயோ,
இது வரைக்கும் எந்த தலைவனும் என்ன தொண்டனா ஏத்துக்கிட்டதில்ல. எனக்கு ஒரு புது தலைவன் கிடைச்சிருக்கிறான். எனக்கு இனி எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, எல்லாம் அவன் பாத்துக்குவான்.
மரியாதை வெளியே போ முதல்ல.
எல்லோருக்கும் வணக்கம், நான் சென்று வருகிறேன். அனைவரும் எனக்கு விடை கொடுங்கள்.
அந்த டப்புன்னு அடிச்சு பண்ண தெரியுமா? நீ என்ன போர்க்களத்துக்கா போற விடை கொடுக்கிறதுக்கு?
தொண்டா, நான் ஆரம்பிக்க போற கட்சியில நீதான் கோபாசு.
ஏன் தலைவா கோவிச்சுக்கிறீங்க?
ஏன்னா கோபாசன் என்னன்னு தெரியாதா?
டேய், கோபாசுன்னா உனக்கு தெரியாதா? எனக்கும் தெரியாது. அப்ப நான் ஆரம்பிக்க போற கட்சியில நீதான் கோபாசு.
ஏய், நீ வெளியே போறியா? நீ எப்போ?
தொண்டர்களே, நான் விடைபெறுகிறேன்.
நீ போ தலைவா, எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்ல. அதான் நீ இருக்கல்ல. எண்ணி 3 நாளுக்குள்ள இங்க இருக்கிற எல்லாத்தையும் நம்ம கட்சியில சேர்த்துறேன். இந்த 8 முதல் கொண்டு.
கம்பளி மீச என்ன பேச்சு பேச பாத்தியா?
இன்னும் 3 நாள், இன்னும் 3 நாள்ல என் தொண்டர்களை எப்படி வெளியில கொண்டு வரேன்னு பாரு.
ஆமா, அவங்க வெளியே போயிருவாங்க, நீ உள்ள போயிருவ. ஏ போ முதல்ல.
வணக்கம்.
தங்க தலைவன் வாழ்க, தானே தலைவன் வாழ்க, தங்க தலைவன் வாழ்க, தானே தலைவன் வாழ்க.
ஏல வாயில மண்ணில் போட்டு குத்திடுவேன். சும்மா. வணக்கம் சார்.
ஏய்,
ஏ, யார் அவன்?
ஸ்டேஷன் மூடி தீக்குளிக்க முயற்சி பண்ணா சார்.
யோ, இந்த மாதிரி ஆளெல்லாம் சாகட்டுன்னு விட வேண்டியதானையா? எதுக்கே காப்பாத்துறீங்க? இவனுங்களை எல்லாம் ஸ்டேஷனுக்குள்ள வச்சு நேர நேரத்துக்கு சாப்பாடு, பாதுகாப்புக்கு போலீஸ் வேற. போலீஸ் என்ன பையன்? கிளி சூப்பரா இருக்கே. என்ன ஏட்டு
சார்?
யார் யா இது?
அது ஓடி வந்த கேஸ் சார்.
ஓடி வந்த கேஸா? சும்மா நச்சுன்னு இருக்கா
சார்? இந்த பொண்ணையும் பையனையும் அழைச்சிட்டு வந்து தங்கரா சார் தான். ஏற்கனவே உங்களுக்கும் அவருக்கும் ஆகாது. நான் சொல்லதான் சொல்லிட்டேன், அப்புறம் உங்க விருப்பம். ஆமா.
யோ தெரியும்யா, விடியா, வாழ விட மாட்டீங்களே. ஏ குட்டி, உன் பேர் என்ன? சொல்ல மாட்டியா? வெக்கமா இருக்கா? ஏய், கேட்டுட்டே இருக்கேன்ல, வாய் திறக்க மாட்டே? என்ன முடிச்சிட்டியா?
சார், ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி மரியாதையாக பேசணும்னு உங்களுக்கு தெரியாதா?
அட, கோவம் கூட வருது. டேய் அடங்கு, இல்ல தொலைச்சு.
சார்,
என்னையா
தங்கரா சார் வண்டி வந்துருச்சு.
இறங்கு.
சார், மல்லாரிய ஆனந்தமா வாச்சிட்டு இருக்கும் போது எதுக்கு சார் அள்ளி கூட்டிட்டு வந்தீங்க?
இந்த பல்லாரி மல்லாரிலாம் எனக்கு தெரியாது, எல்லாரும் வாங்க உள்ள.
ஐ, கல்யாணம் பண்ற மாதிரி விசாலமா இருக்கே, நல்லா படுத்து தூங்கலாம் போல இருக்கே.
ஓரமா போய் உக்காரு. வந்துட்டானுங்க.
சார், எங்களை எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க?
நைட் டியூட்டிக்கு ஆள் இல்ல, அதான் கூட்டிட்டு வந்தேன். எங்களுக்கு வேற வேலை இல்ல.
சார் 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 சார், காலையில கச்சேரி இருக்கு சார், கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பி விட்டீங்கன்னா நல்லது சார்.
உங்களை சந்தேக கேஸில் தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். உங்க மேல எந்த கேஸும் போடல.
எந்த கேஸும் இல்லையாடா, வாங்கடா போலாம்.
ஜோ, நான் சொல்றதை கேட்டீங்கன்னா உனக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது.
சரிங்க.
நாளைக்கு என்ன நாள் தெரியுமா?
உங்க கல்யாண நாளா இருக்கும்.
அது நாளைக்கு இல்ல, இன்னைக்கு.
டேய், அதை ஏன்டா ஞாபகப்படுத்துற? அதுக்கு தானே நைட் டியூட்டி வந்திருக்கேன்.
நல்லா அடி வாங்கியிருப்பார் போல இருக்கு. வெளியே தான் புலி, வீட்டுல எலி போல இருக்கு.
நாளைக்கு பாபர் மசூதி இடிச்ச நாள்.
சார், அதுக்கே சார் எங்களை எடுத்துட்டு வந்தீங்க?
பட்டையும் புட்டும் வச்சிருந்தா நல்லவன் நம்பிடுவோமா? அதுக்கு தான் என் சந்தேக கேஸ்ல புடிச்சிட்டு வந்தேன்.
சார், எங்கேயோ அடிச்சதுக்கு எங்களையே அடிக்கிறீங்க.
ஐயோ, இவனுக்கு எப்படி புரிய வைக்கிறது?
ஒரு சோடா கொண்டு வர சொல்லிட்டா? ஐயோ
நீ தட்சணை வாங்காம போக மாட்டேன்னு நினைக்கிறேன்.
சார், நான் பேசுறது வாசிக்கிற மாதிரி இருக்கா? தட்சணையெல்லாம் தரேன்றீங்களே. யோ மேடம், நீ வாசியா தட்சணை தரேன்றாய்.
யோ, நான் சொன்னது இந்த லத்தி தட்சணைய.
ஐயா,
போய் ஓரமா கரியா.
அப்படிங்களா? சரி சார்.
ஐயோ,
சார், நான் என்ன நீங்க வாசிக்க போறீங்களா?
ஏன்
ஐயப்பா, ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. அப்பா, ஏன்பா இந்த இடத்தை விட்டு சீக்கிரம் போயிருவோன்னு நினைக்கிறியா? ஏன் இப்படி திரு திருன்னு முழிக்கிற?
வாணி.
சார்.
வணக்கம் சார்.
யோ, மணி 6 மணிக்கு மேல ஆகுதுல்ல, இன்னும் அந்த பொண்ணை ஹோம் கன்ஃபார்மா உட்கார வச்சிருக்கீங்க.
வீட்டுக்கு தகவல் சொல்லிட்டேன், அவங்க அப்பா அம்மா வந்துகிட்டு இருக்காங்க. அதான்.
வாணி, இந்த பொண்ணை உன் பாதுகாப்புல வச்சுக்க.
சார், Okay sir. வாமா இங்க. வாமா, உன்னதான் கூப்பிடுறேன்.
எல்லாம் இறங்கு. ஏய், சீக்கிரம் இறங்கி வா.
இந்த குந்தாணிகளை ஏன் கூட்டு வரா? இவ மானத்தை வாங்கிடுவாள.
ஏய், எல்லாம் சீக்கிரம் வா.
நம்ம பொழப்புல மண்ணை போடுறாங்களடி, என்ன பண்றது இவங்க?
உடம்பு தாங்காதமா, ஒரு நாள் லீவ் எடுத்துதான் நினைச்சுக்க.
பென்சில்ல கோடு போட்ட மாதிரி இருந்துகிட்டு உடம்ப பத்தி நீ பேசுற? கம்முனிரியா, லத்தி நினைச்சு உன்ன தூக்கி போட்டு அடிச்சிட போறாங்க.
சரி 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 சரி, போ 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 போ.
ஏன் வாயை கொடுத்துட்டு வாங்கி கட்டிக்கிற? வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா?
ஊதுன வாயா எப்படி அடங்கும்?
யோ ஏட்டு, மாமூலும் வாங்கிட்டு மங்க தாடுறியா?
கேவலப்படுத்தாத, உள்ள ஐயா இருக்காருல.
அப்ப நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்றது.
ரெக்கமெண்ட் எதுக்குன்னு ஒரு கணக்கு வேண்டாம். ஆமா, இந்த உலகத்துல எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் இந்த ரிட்டையர்னு ஒண்ணு இருக்க, அது உங்களுக்கு கிடையாதோ? இங்க பாரு, இப்பதான் கொஞ்சம் கஞ்சி குடிச்சிட்டு இருக்கேன், அதுல மண்ணெண்ணி போட்டுறாத. ரெக்கமெண்ட் ஐயா இருக்கும்போது கேட்கலாமா? ஐயா இல்லைன்னு வச்சுக்கோ. பாப்பா அங்கே உட்காரு.
யோ, மாமூல் வாங்க வருவேல்ல, அப்ப பேசிக்கிறேன் வாயா. இந்த ஆளை நம்பி மாமூலும் கொடுத்துட்டு பொழப்பும் போய் ஐயோ ஐயோ.
ஏய், கம்முன்னு நில்லுங்க.
காவல் நிலையம். மன்னர்கள் காலத்தில் வீரர்கள் ஓய்வெடுக்கின்ற இடத்திற்கு பெயர் பாசறை. தற்காலத்தில் காவல்துறை வீரர்கள் பணிபுரிகின்ற இடத்திற்கு பெயர் காவல் நிலையம். காலத்திற்கு தகுந்தாற்போல் கட்டிடங்களும் மாறுகின்றன, அவற்றின் பெயர்களும் மாறுகின்றன.
எவ்வளோ நேரம் தான் மூஞ்சி ஆட்டுனே இருப்ப? போகல.
அனைவருக்கும் எனது இனிய இராப்பொழுது வணக்கங்கள்.
ஐ வணக்கம்.
யோ, இது என்ன வண்டில ஜீவா வேடிக்கை பார்த்து நிற்கிற? போ.
வந்தவர்கள் அனைவரும் ஒரு நாள் போய்த்தான் தீர வேண்டும்.
ம்.
காவல் நிலையத்தில் கல்யாண வாத்திய கோஷ்டி எதற்கு? திரையரங்குகள் திருமண மண்டபங்களாக மாறி வரும் விந்தைகளை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்தும் இருக்கிறேன்.
ஐயோ,
ஆனால் காவல் நிலையங்கள் கல்யாண மண்டபங்களாக மாறி வருகின்றனவே, அதுவும் வாத்திய கோஷ்டியோடு. நல்ல முன்னேற்றம் தான்.
என்னையா இருந்தாலும் ஏபி நாகராஜனோட ஆவி அடிச்ச மாதிரி இப்படி தமிழ்லயே பிணாத்துறான்.
இந்த ஜிப்பாவை பாரு.
காவல் நிலையத்தில் பெண்கள் எதற்கு? குற்றவாளிகள் பார்த்து ரசிப்பதற்காக இருக்கும். காவல் நிலையத்திற்கும் கவர்ச்சி தேவைப்படுகிறது.
யார் அது?
சார்
அது 8.25 லட்சணமே இமனேறும் பரியே மட்டில் பெரியம்மை வாகனமே கூரை இல்லா வீடே குலராமன் தூதுவனே ஆரையடா சொன்னாய் அது என்று ஔவையாரிடம் மாட்டிக்கொண்டவனின் நிலையில் தான் தாங்கள் உள்ளீர்கள். அது இது என்று அகிரணையில் அழைப்பதற்கு நான் என்ன சாலையில் தெரியும் ஆடா மாடா அல்லது சாக்கடையில் உரிமை கிடக்கும் பன்றியா? வந்தாரை வாழ வைக்கும் வண்ண தமிழ்நாட்டிலே சொந்த நாட்டான் சூழ்நிலை கைதியாக காவல் நிலையத்திற்கு வந்தால் அவனை வரவேற்று வணக்கம் சொல்ல வேண்டும் என்ற பண்பு கூட தெரியாத ஆய்வாளராகிய உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
நான் ரெண்டு வார்த்தை பேசுனதுக்கு என்னென்ன பேசுனீங்க? அருவி மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ண போறீங்க?
யோ, எங்கயா புடிச்ச?
சார், பஸ் ஸ்டாண்டில் புரியா பாச பேசுங்க சார். சந்தேகமா இருந்துச்சு, அதான் இட்டு வந்தேன்.
என்னுடைய மொழியா புரியவில்லை?
ம் ம் ம்
என்னுடைய மொழியா புரியவில்லை? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி.
ஏய், குடி பிரச்சனை அந்த காலத்திலேயே இருந்துக்குடா.
பேர் என்ன?
என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையர் எனக்கு வைத்த பெயர் சிவசுப்பிரமணியன். தந்தை சிவபக்தர், தாயார் முருகபக்தை. இவர்கள் இருவருடைய பக்தியின் காரணமாக நான் அவதரித்த காரணத்தினால் எனக்கு சிவசுப்பிரமணியன் என்று பெயரிட்டார்கள்.
ம் ம்
ஆனால் தமிழின்பால் நான் கொண்ட அதீத காதலின் காரணமாக என்னுடைய பெயரை தமிழாய்ந்த நல்லோன் என்று மாற்றிக்கொண்டேன்.
ம் ம்
ஆக எனது பெயர் தமிழாய்ந்த நல்லோன்.
ம். இது சாம்பிள் தான், இன்னும் நிறைய இருக்கு. ப்ரொசீடு.
எந்த ஊரு?
ஸ்டார்ட்.
முக்கண் முதல்வனுக்கு உற்ற நண்பனாக இருந்து செய்த ஒரு சிறிய பிழையினால் திருநாவலூர் என்ற திருத்தலத்திலே அவதரித்து சுந்தரமூர்த்தி நாயனார் என்று பெயர் பெற்று மணக்க வேண்டிய பெண்டிரை விடுத்து வேறு பெண்டிரை மணக்கச் சென்ற காரணத்தினால் இறையனார் எம்பெருமானால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு வழக்காடு மன்றத்திலே சுந்தரமூர்த்தி நாயனார் நிறுத்தப்பட்ட திருவெண்ணைநல்லூர் எனது ஊர்.
ம்.
நான் ஊர் பேர் இவ்வளோ பெருசாக்குது, எப்படி போஸ்ட் கார்டில் எழுதுது?
என்ன ஜாதி?
சாதி இரண்டுழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் எழுகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்று முழங்கினாளே அவ்வை கிழவி, அந்த சாதி என்னுடைய சாதி. காக்கை குருவி எங்கள் சாதி என்று முழங்கினானே முண்டாசு கவிஞன் பாரதி, அந்த சாதி என்னுடைய சாதி.
ம்
தமிழுக்கும் சாதி இல்லை, தமிழாய்ந்த நல்லோனுக்கும் சாதி இல்லை ஐயா.
ஐயா முடியல, அவர் முடிச்சோன்னு கூப்பிடுங்க, வரேன்.
என்ன தொழிலு?
எமக்கு தொழில் கவிதை எழுதுதல், நாட்டுக் குழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்று வெண்கல குரலால் வெள்ளையர்களை நீதிமன்றத்தில் நடுநடுங்க வைத்தானே சுப்பிரமணிய பாரதி, அந்த தொழில் எனது தொழில்.
ஏங்க இதெல்லாம் ஒரு தொழிலாங்க? என்ன வேலை செய்றீங்க?
வேல் என்னப்பன் முருகன் கையில் இருப்பது, அதை நான் ஏன் செய்ய வேண்டும்?
ம்
அது கொல்லர்களுடைய வேலை அல்லவா?
அதெல்லாம் சரி, நீ என்ன வேலை செய்யற?
மகாபாரதம், ராமாயணம், சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை, 4000 திவ்ய பிரபந்தம், பெரிய புராணம் போன்றவற்றை முற்றிலுமாக ஓதி உணர்ந்து கல்வி கற்க வருகின்ற பள்ளி சிறார்களுக்கு கல்வியினை பயிற்றுவிக்கும் பள்ளி ஆசிரியனாக பணிபுரிகிறேன் ஐயா.
ஏய் கம்னுடா, காது மேலே அடிக்க போறேன். வாத்தியார்னா எம்ஜிஆர்டா.
யோபா, இந்த ஆளு பேசி பேசி நான் டயர்ட் ஆயிட்டேன்.
ம் சரி.
யோ உட்காரவை.
ஆ வக்காரு.
வக்காறு என்ற பதத்தை தமிழில் நான் கேள்விப்பட்டதில்லையே, அதற்கு பொருள் என்ன?
வக்காருன்னா குந்திக்க.
எதற்காக நம்முடைய பிரச்சனையில் பஞ்சபாண்டவர்களின் தாயாகிய குந்தி தேவியை இழுக்கிறீர்கள்?
எப்பா நான் யாரையும் வலிக்கல, நீ வா.
<laughs> ஒருமையில் அழைப்பது இவர்கள் உணர்வோடு ஒன்றிவிட்டது போலும். இறையனாரே அவ்வாறு அழைக்கப்படுகின்ற பொழுது யான் எம்மாத்திரம்? யாம் வருகிறோம். பித்தா பிறை சூடி.
ஆ வாப்பா, இதோ இப்படி குந்தி. ஆ வேணாப்பா, இப்படி பண்ணு. ஆ
ஓ, அமரச் சொல்லுகிறீர்களா?
அத்தை தான்ப்பா ஆரம்பத்துலன்னு சொல்லிக்கிறேன்.
<laughs> அமருங்கள் என்ற வார்த்தைக்கு வக்காறு குந்திக்கோ என்ற பதங்கள் தமிழ் அகராதியிலேயே கிடையாதே.
எப்பா அவனுக்கு ஒரு ஊரில் பேச வராதா?
<laughs> இம்மென்னு முன்னே 700 வரிகள் பேசுவேன், பேசட்டுமா?
ஓனாப்பா, ஏற்கனவே டரியல் ஆகுது.
இந்த டரியல் என்ற வார்த்தை
ஐயப்ப சாமி நீ தான் என்னை காப்பாற்றணும். ஐயப்ப சாமி வாரையா பள்ளி கட்டி.
பாவம், தமிழ் அறியாதவர்.
இந்த மாதிரி 4 கேஸ் வந்துச்சு டேஷனை ஊத்தி மூட்டு போடுவானுங்க. அப்பால நம்ம பாடு கொண்டாட்டம் தான்.
ஒரு கணமும் சோம்பீராத என்னை அநியாயமாக இப்படி அமர வைத்திருக்கிறார்களே. சரி, பொறுமையாக இருப்போம்.
ம்
ஐயா, அமர்ந்திருப்பவரே, அப்படி அடித்து வைத்த ஆணி போல் அசையாமல் உங்களை அமர வைத்திருக்கிறார்களே, அப்படி தாங்கள் செய்த குற்றம் தான் என்ன?
அப்பாடா.
அதை தங்களுக்கு ஆட்சேபம் இல்லாவிட்டால் அடியனிடம் அறிவிக்கலாமா?
யோ சொல்லியா?
நான் கேட்க கேட்க நீங்கள் பேசாமல் இருப்பதை பார்த்தால் <laughs> தாங்கள் வேற்றுமொழிக்காரரோ என்று நான் ஐயுறுகிறேன்.
ஆரம்பிச்சிட்டியா? அவன் வேற்றுமொழிக்காரன் கிடையாது, தமிழன் தான். இப்ப மட்டும் இல்ல, நீ எப்ப கேட்டாலும் அவனால் பதில் பேச முடியாது. ஏன்னா அவன் பிறந்ததுல இருந்தே வாய் பேச முடியாது, காதும் கேட்காது.
என்ன இரும்பு இதயம் ஐயா உமக்கு! வாய் பேச முடியாததற்கு வழக்கா?
வாய் பேச முடியாததுக்கெல்லாம் கேஸ் போடுறதுக்கு நாங்க என்ன லூசா? அவன் என்ன பண்ண தெரியுமா? முனுசாமி தெருல 3 பவன் நகையை திருடிட்டு இருட்டுல எரும மாட்டு மேல ஏறி இன்ஸ்பெக்டர் வீட்டுல விழுந்துட்டான். அவர் தான் அடிச்சு இழுத்துட்டு வந்து உட்கார வச்சிருக்காரு. யோ, இந்த மாதிரி ரொம்ப நேரம் பேசணும்னு வச்சுக்கோ, இந்த பாத்தியா ஒன்னையே பார்த்துட்டு இருக்கான்.
ம்
நீ ஏதோ அவனை திட்ட நினைச்சுக்கிட்டு உன் குரலை கடிச்சிருவான். நாங்களே அதுக்கு பயந்தான் அவனை விசாரிக்காம உட்கார வச்சிருக்கோம். ச்சே, ஒருத்தன் பேசியே கொள்றான், ஒருத்தன் பேசாமலே கொள்றான். என்ன பொழப்படாது.